வணக்கம் தோழர்களே, ஒரு அழகான ஆன்மீக பயணத்தை உணரத் தயாராக இருக்கீர்களா? கடந்த ஆறாயிரம் ஆண்டுகளாக யாரும் உள்ளே செல்லவோ வெளியே வரவோ இல்லாத ஒரு குடிசையை உங்கள் மனதில் கற்பனை செய்து பாருங்கள். அந்த குடிசை குறித்து ராமாயணம், புராணங்கள் மற்றும் முனிவர்களின் வார்த்தைகளில் மட்டும் சில நேரங்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஒருநாள் நாசாவின் விஞ்ஞானிகள் இந்தியாவின் ஆழப்பகுதியில் ஒரு மர்மமான சமிக்ஞையை கண்டுபிடித்தார்கள். அது கூகுள் மேப்பாலும் ரேடார் மற்றும் செயற்கைக்கோள்களாலும் கூட அடையாளம் காண முடியாத ஒரு குறியீடு. அந்த குறியீட்டைப் பற்றிய விசாரணை இறுதியில் அந்த மர்மக் குடிசையின் கதவுகளை திறக்க வழிவகுத்தது. கதவுகள் திறக்கப்பட்டபோது விஞ்ஞானிகள் தங்கள் கண்களுக்கு நம்பிக்கையே வராத ஒரு காட்சியை பார்த்தார்கள். கடிகாரத்தின் ஊசிகள் நின்றிருந்தன. நேரம் துடிக்க மறந்தது. அறிவியல் கூட ஓரமடங்கிப் போயிருந்தது போலிருந்தது. அந்த குடிசைக்குள் என்ன இருந்தது? இத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக இதை பாதுகாத்தது யார்? இந்த இடத்தில் இன்னும் கண்களுக்கு புலப்படாத சக்திகள் இருந்ததா? ஆனால் மிக முக்கியமான கேள்வி, இது வெறும் அதிசயமா? அல்லது இன்றுவரை எவராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு பண்டைய இந்திய அறிவியலின் ஆழமான வடிவமா? ஒரு நொடியும் வீடியோவை விட்டு விலகாதீர்கள். ஏனெனில் கடைசி தருணத்தில் வெளிப்படும் உண்மை உங்கள் சிந்தனையையும் உங்கள் நம்பிக்கையையும் உங்கள் ஆன்மாவையும் மாற்றியமைக்கக்கூடியதாக இருக்கும். IRAIVAZHI channel சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த கதை பூர்வாஞ்சலின் ஓர் அழியாத ஆன்மாவை உடைய, ஆனால் அறியப்படாத கிராமமான தவால்பூர் என்ற இடத்தில் தொடங்குகிறது. இது ஆரவல்லி மலைத்தொடர்களின் பழமையான ஒலிகளை உள்ளடக்கிய ஒரு தொலைவிலுள்ள பகுதி. இங்கேதான் காலம் நிற்கிறது, ஆன்மா பேசுகிறது. சேற்றில் தோய்ந்த ஒரு அப்பாவி முகம் வயலின் ஓரத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தது. அந்த குழந்தையின் பெயர் வீரேந்திர ரத்தோட். மற்ற கிராம குழந்தைகளின் வாழ்க்கையை விட அவருடைய குழந்தை பருவம் மிகவும் வித்தியாசமானது. மற்ற குழந்தைகள் பள்ளியிலிருந்து திரும்பியதும் குளத்திற்கு ஓடுவார்கள். ஆனால் வீரேந்திரனின் கண்கள் கோயிலில் ஒலிக்கும் மணிகள் சத்தத்திலும் ஆரத்தியின் சுடரிலும் மூழ்கிக் கிடந்தன. அவரது கைப்பிடியில் சில சமயங்களில் ராமசரிதமானசின் பக்கங்கள் இருப்பதையும் சில நேரங்களில் தாத்தாவிடம் சபரி யார் எனக் கேட்பதையும் பார்க்க முடியும். அவரது பெற்றோர் விவசாயிகள், கடின உழைப்பாளிகள், நேர்மையும் மதத்தில் ஆழ்ந்த நம்பிக்கையும் கொண்டவர்கள். சூரியன் உதித்தவுடனே அவரது தந்தை கலப்பையை எடுத்துக்கொண்டு வயலுக்குச் செல்லுவார். வீட்டில் தாயார் அடுப்பில் உணவு சமைக்கும்போது இராமாயணக் கதைகளை மகனுக்குச் சொல்வதையே கடமையாகக் கொண்டிருந்தார். அந்த கதைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல. பல ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு ஆலமரமாக வேரூன்றும் விதையைப் போலவே அவை வீரேந்திராவின் மனதின் மண்ணில் உறிஞ்சப்பட்டன. காலப்போக்கில் அவரது சிந்தனைகள் ஆழமடைந்தன.
ஆர்வமுள்ளவர்களுக்கு மட்டுமே வெளிப்படும் அந்த உள்ளாழக் கேள்விகள் அவரது கண்களில் பிரதிபலித்தன. மற்ற குழந்தைகள் கணிதப் பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருந்த வேளைகளில் வீரேந்திரா வரலாற்றுப் புத்தகங்களைத் திறந்து மதம், தத்துவம் மற்றும் அறிவியலின் மறைக்கப்பட்ட சூத்திரங்களை ஆராய்ந்தார். வயது வெறும் பத்து. ஆனால் அதற்குள் அவர் மனதுக்குள் ஒரு உறுதி செய்திருந்தார். இந்தியாவின் மறக்கப்பட்ட ஆன்மீகத்தை நான் மீண்டும் எழுப்புவேன். படிப்பில் எப்போதும் முதலிடத்தில் திகழ்ந்த வீரேந்திரா மாவட்டத் தேர்வுகளில் சிறந்து விளங்கினார். பள்ளிக்கல்வியை முடித்த பிறகு அரசாங்க உதவித் தொகையின் மூலம் டெல்லி சென்றார். அங்கிருந்து ஐடி போன்ற உயரிய கல்வி நிறுவனத்தில் சேர்ந்தார். ஆனால் இங்கும் அவர் மற்ற மாணவர்களிடமிருந்து வித்தியாசமாகவே இருந்தார். மற்றவர்கள் வெளிநாட்டு ஆராய்ச்சிக் கட்டுரைகளில் மூழ்கியிருந்தபோது வீரேந்திரா வேதங்கள், உபநிடதங்கள் மற்றும் புராணங்களில் அறிவியல் மறைசொற்றுகளை கண்டுபிடிக்க முயன்றார். பலமுறை பேராசிரியர்கள் அவரை பார்த்து சிரித்தார்கள், அவரது கேள்விகளை கேலி செய்தனர். ஆனால் அவர் எப்போதும் அமைதியாகவே பதிலளிப்பார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் நமது முனிவர்கள் கற்றுக் கொடுத்ததையே இன்று நீங்கள் ஆய்வகத்தில் மறுபடியும் தேட முயற்சிக்கிறீர்கள். வேறுபாடு என்றால் அது வெறும் மொழி மட்டுமே. படிப்படியாக அவரது இந்த வித்தியாசமான சிந்தனை அந்த கல்வி நிறுவனத்துக்குள் கவனிக்கப்படத் தொடங்கியது. அவர் ஒரு அடையாளமாக மாறினார். பட்டப்படிப்பின் போதே இந்தியாவின் மறைந்த ஆன்மீக இடங்களில் நிலவும் மின்காந்த ஆற்றல் குறித்து ஆழமான ஆய்வுகளில் ஈடுபட்டார். அந்த ஆய்வு ஆளுமை மிகுந்ததாக இருந்ததால் அது நேரடியாக நாசாவின் கவனத்தை ஈர்த்தது. நாசா அவருக்கு ஒரு சிறப்பு அழைப்பும் மகத்தான சம்பளமும் வழங்கியது. ஆனால் வீரேந்திரா அதனை பணிவுடன் நிராகரித்தார். அவரது பதில் எளிமையானதும் ஆனால் அதன் பின்னணி வலிமையானதும்: நான் வால்மீகி ராமாயணத்தை இயற்றிய நாட்டைச் சேர்ந்தவன். அந்த நாட்டைத் தவிர வேறு எங்கும் என் ஞானத்தை வழங்க முடியாது. இந்த ஒரு சம்பவத்தின் பின் வீரேந்திராவின் வாழ்க்கை ஒரு புதிய திருப்பத்தை எடுத்தது. அவர் இப்போது ஒரு தேடுபவர், ஒரு ஆராய்ச்சியாளர் மற்றும் ஒரு புராதன விஞ்ஞானியாக மாறியிருந்தார். ஒரு காலத்தில் அவர் கேதார்நாத் குகைகளுக்குச் செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். சில நேரங்களில் அவர் தியானத்தில் அமர்ந்திருப்பார். சில சமயங்களில் கிர்னார் மலைகளில் பண்டைய முனிவர்களின் கால்தடங்களைத் தேடி பயணிப்பார். ஒருநாள் ஓசாவின் தொலைந்த கோயில்களில் அமைதியாக நின்றிருப்பார். மறுநாள் மகாராஷ்டிராவின் அடர்ந்த காடுகளில் மறக்கப்பட்ட ஆசிரமங்களைத் தேடி அலைவார். அவரது பயணம் வெறும் புவியியல் ரீதியிலானது அல்ல, அது ஆன்மாவின் ஆழங்களை எட்டும் முயற்சி. அவர் மேற்கொண்ட அனைத்து பயணங்களும் மிகவும் தனிமையாகவும் அமைதியாகவும் இருந்தன.
ஒரு துறவியின் சாதனைப்பாதை போல. குழுவில்லை, சத்தமில்லை. ஒரு பழைய கேமரா, சில அறிவியல் கருவிகள் மற்றும் ஒவ்வொரு அடையாளத்தையும் பதிவு செய்த ஒரு நாட்குறிப்பு மட்டுமே அவர் வைத்திருந்தார். அவரது அமைதியான தேடல்கள் எதற்கும் விளம்பரமின்றி சமூக ஊடகங்களில் மெல்ல பரபரப்பை ஏற்படுத்தின. மக்கள் அவரைப் பற்றி கேட்கத் தொடங்கினார்கள். அவருடன் அவர்களின் ஆன்மீக அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர். தன்னை ஒரு நவீன ஆர்ஷி என்று அவர் அழைக்கத் தொடங்கினார். அவர் இனிமேல் ஒரு விஞ்ஞானி அல்ல, ஒரு ஆன்மீக ஆராய்ச்சியாளர். அந்தச் சூழ்நிலையில் ஒருநாள் ஒரு பண்டைய கட்டுரை அவரது வாழ்க்கையின் திசையை முற்றிலும் மாற்றியது. அந்த கட்டுரை சத்தீஸ்கரின் சிவநாராயண் பகுதிக்கு விரித்தது. அங்கு ஓர் காலத்தில் ஷப்ரியின் குடிசை இருந்ததாக கூறப்பட்டது. உறுதியான ஆதாரம் எதுவும் இல்லை, ஒரே ஒரு சாத்தியம்தான். ஆனால் வீரேந்திராவின் உள்ளத்தில் ஏதோ நடுங்கியது. ஸ்ரீராமர் அன்புடன் பெர்ரிகளை ஏற்றுக்கொண்ட நிலத்தை நான் தொட முடியுமா என்ற எண்ணம் தன்னை ஆழமாகத் தொட்டது. எந்த திட்டமோ திட்டப்படுத்தலோ இல்லாமல் அவர் ஒரு முடிவை எடுத்தார். சில அறிவியல் உபகரணங்கள், இரண்டு ஜோடி ஆடைகள் மற்றும் தனது தாயார் குழந்தைப் பருவத்தில் கொடுத்த ராமசரிதமானசின் நகலுடன் பயணத்தைத் தொடங்கினார். ரயிலில் அமர்ந்ததும் அவரது மனம் இலக்கை நோக்கி நகரத் தொடங்கியது. அவர் அசையாமல் அமர்ந்திருந்தார். மந்திரங்கள் மெதுவாக அவர் உள்ளத்தில் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. ஒரு கண்ணால் காண முடியாத சக்தி அவரை அழைத்துக் கொண்டிருந்தது. ஷிவ் நாராயண் கிராமம் வெளிப்படையாக சாதாரணமாகவே தெரிந்தது. ஆனால் வீரேந்திராவின் தேடும் பார்வை சோர்வடையவில்லை. அவர் அங்குள்ள பெரியவர்களை சந்தித்தார். பழங்குடிகளின் நாட்டுப்புறக் கதைகளில், பாடல்களில் ஷப்ரியின் நிழலைத் தேடினார். ஒரு காலத்தில் இங்கு ஷப்ரி என்ற பெண் இருந்திருக்கலாம் என்று ஒருவர் கூறினார். இதற்கெல்லாம் உறுதியான ஆதாரமோ இல்லை. ஆனால் அமைதி நிறைந்த அந்த இடத்தில் நம்பிக்கையே பேசியது. ஒரு காலையில் எந்தத் துணையுமின்றி அவர் காட்டுக்குள் தனியாக புறப்பட்டார். பாதை கடினமாக இருந்தது. முட்கள், வழுக்கும், பசி. ஆனால் உள்ளே அவரது தாயின் குரல் தொடர்ந்து எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. ஷப்ரியின் பக்தி ராமரை ஈர்த்தது போல உன் தவமும் உன்னை ஈருக்கும், அது உன்னை இலக்கிற்கு அழைத்து செல்லும். ஏழு நாட்கள் கழித்து சோர்வடைந்த கால்கள், கட்டிய தாடி, கொப்புளங்களால் நிரம்பிய தோலுடன் அவர் பாறைகளுக்கு இடையே நின்றார். காற்றில் ஏதோ வித்தியாசம் இருந்தது. ஒரு விசித்திர அமைதி, நுணுக்கமான அதிர்வு. புதர்களுக்குப் பின்னிருந்த தரை தனிப்பட்டதாகத் தெரிந்தது. அவர் முட்களையும் புதர்களையும் அகற்றினார். அவரது கை இரத்தத்தில் நனைந்துவிட்டது. ஆனால் அதே நேரத்தில் அவர் உள்ளத்தில் ஏதோ விழித்தது. ஒரு மறைக்கப்பட்ட குகையின் வாயில் காலம் அதை ஒளித்து வைத்திருந்தது போல். அவரது இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. இது ஒரு சாதாரண கண்டுபிடிப்பு இல்லை. இது ஒரு சகாப்தத்தின் நினைவு. அந்த நினைவு இப்போது ஒரு பதிலைக் கோருகிறது. அந்த இடத்தில் யாரோ பல வருடங்களாக கால் வைத்ததில்லை.
உடைந்த மரங்களின் வேர்கள், காய்ந்த கொடிகள் மற்றும் ஒரு அடர்ந்த அமைதி காற்றில் பரவியிருந்தது. அது பயமாக உணரப்படவில்லை, ஆனால் ஓர் அழுத்தமான நினைவு போலிருந்தது. ஆனால் வீரேந்திராவின் இரத்தமுட்ட கால்கள் நிற்கவில்லை. அவர் தொடர்ந்தார். ஒரு கரடுமுரடான வயலைக் கடந்தார். பின்னர் அவரது கண்கள் முன்பே ஒரு விசித்திர அமைப்பைக் கண்டன. அது முழுமையாக அழிக்கப்படவில்லை, ஆனால் முழுமையாக மறைந்துவிடவும் இல்லை. மண்ணில் பாதி புதைந்து காலத்தின் அடுக்குகளால் மூடப்பட்டிருந்தது. அதன்மேல் ஒரு பழைய அரசமரக் கிளை அதை பாதுகாக்க வந்தது போல. இது ஒரு கோயில் போல தெரியவில்லை. மணி இல்லை, சிலை இல்லை, ஆனால் அங்கே ஏதோ இருந்தது. அந்த இடத்திலிருந்த ஆற்றல் ஒரு துறவி மடத்தில் தியானம் செய்யும் அமைதியைப் போல் இருந்தது. அந்த அமைதி உள்ளத்தை ஆழமாக ஊடுருவியது. வீரேந்திரர் அமைதியாக அமர்ந்தார். மண்ணைத் தொட்டார். சுவர்களில் காணப்பட்டிருந்த ஓவியங்களின் கோடுகளை தன் விரலால் உணர்ந்தார். அவரது கண்கள் கேமராவிற்குள் பார்க்க அவரது மனம் ஏதோ ஒரு தொலைவான காலத்தைச் சென்றது. சிறிது நேரத்தில் அவர் தன் முழு அமைப்பையும் தயார் செய்தார். G P S, E M F detector, thermal scanner மற்றும் அவரே வடிவமைத்த ஆன்மீக புல ரெக்கார்டர். இந்த சாதனம் சாதாரண அறிவியலின் எல்லைகளைத் தாண்டி கண்ணால் பார்க்க முடியாத ஆன்மீக அலைகளை பதிவு செய்யக்கூடியது. அதை இயக்கியவுடன் ஓர் ஒலி எழுந்தது. அவரது ஊசி நேராக உச்ச எல்லையைக் கடந்தது. வீரேந்திரா அதிர்ச்சியடைந்தார். கேதார்நாத்தின் சமாதி குகையில் கூட இவ்வளவு ஆழ்ந்த ஆற்றலை நான் உணரவில்லை என்று அவர் உண்மையாக நினைத்தார். வளிமண்டல வெப்பநிலை சாதாரணத்தை விட ஆறு டிகிரி குறைவாக இருந்தது. அங்கு காற்று கூட நகரவில்லை. நிலம் ஏதோ சொல்ல முயன்றது, ஆனால் வார்த்தைகள் இல்லாமல். அவர் அங்கு தனது கூடாரத்தை அமைத்தார். அடுத்த சில நாட்களாக அவர் தோண்டினார். கற்களின் திசைகளை பதிவு செய்தார். மண்ணடுக்குகளை பரிசோதித்தார். ஒவ்வொரு மாலையிலும் பதிலுக்காக காத்திருக்கும் தியானத்தில் அமர்ந்தார். ஒரு இரவு அந்த தியானம் ஆழமடைந்த போது அவர் கனவில் ஒருவர் வந்து சேர்ந்தார். வளைந்த முதுகுடன் வயதான ஒரு பெண், சுருக்கங்களில் காலத்தின் நிழல், எளிமையான உடைகள், ஆனந்தம் நிரம்பிய கண்கள். அவள் சிரித்தபடி சொன்னாள், நீ வந்துவிட்டாய். நீண்ட நாட்களாக நான் உன்னை அழைத்துக் கொண்டிருந்தேன். அத்துடன் வீரேந்திரா விழித்துக் கொண்டார். அவரது உடல் முழுவதும் வியர்வை. ஆனால் காற்றில் இன்னும் ஒரு நுண்ணிய அதிர்வு பரவிக் கொண்டிருந்தது. சுவர்களும் அந்த உணர்வை பகிர்ந்து கொண்டது போல உணர்ந்தார். இப்போது எந்த சந்தேகமும் இல்லை. இதுவே ஷப்ரி காத்திருந்த அந்த இடம். ராமரை அவர் அன்புடன் ஏற்றுக்கொண்ட அந்த புனித நிலம். மறுநாள் வீரேந்திரா தனது சமூக ஊடகங்களில் ஒரு வரி மட்டுமே பகிர்ந்தார். இந்தியாவின் இதயம் இன்னும் உயிருடன் இருக்குமிடத்தில் நான் இருக்கிறேன். அது இன்னும் துடிக்கிறது. அதை உணரக் காதும் புரிந்து கொள்ள ஆன்மாவும் தேவை. அந்த பதிவு தீயாய் பரவியது. வீடியோ வைரலானது. கோடிக்கணக்கானோர் அதை பார்த்தனர். இது ஒரு சாதனை என்றே மக்கள் பார்த்துவிட்டனர். ஆனால் அவர்களுக்குத் தெரிந்தது, இது ஒரு அடையாளம், ஒரு விழிப்புணர்வு.
இந்த முறை பார்வைகள் இந்தியாவிலிருந்து மட்டுமல்ல, நாசா அமைதியாக தொடர்பு கொண்டது. அவர்கள் வீரேந்திராவின் ஆய்வுகளை ஏற்கனவே கவனித்துக் கொண்டிருந்தனர். ஆனால் இப்போது விஷயம் ஆழமடைந்துவிட்டது. சில நாட்களில் இந்திய அரசுக்கு ஒரு முக்கிய கோரிக்கை வந்தது. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் புவியியல் மற்றும் மின்காந்த சோதனைகளை மேற்கொள்ள விரும்புகிறோம். அரசாங்கம் அந்த பகுதியின் பெயரை பார்த்தபோது அதிர்ச்சியடைந்தது. ஷிவ் நாராயண் வான். இந்த பகுதி பல ஆண்டுகளாக மக்கள் அணுக முடியாத பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருந்தது. ஆனால் வீரேந்திராவின் ஆய்வு, தரவுகள், பகுப்பாய்வு இவை அனைத்தும் மிக உயர்தர அறிவியல் தரத்தில் இருந்ததால் சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டது. மூன்று விஞ்ஞானிகள் அமெரிக்காவிலிருந்து வந்தனர். அவர்கள் மிக நவீன கருவிகளுடன் வந்திருந்தாலும் அவர்களுக்கு எதிர்கொள்வது இயற்கையை விட ஆழமான மர்மம். டாக்டர் எம்மா ஹாமில்டன் புகழ்பெற்ற புவியியலாளர். டோலி ஜான்சன் நோபல் பரிந்துரை பெற்ற ஆற்றல் அலைகளில் தன்னை அர்ப்பணித்தவர். டாக்டர் சுலியான் ஆசியாவின் முன்னணி இணை பேராசிரியர், பொருள்களின் உணர்வியல் ஆற்றலை ஆய்வு செய்பவர். இந்த மூவரும் இந்தியா வந்தவுடன் வீரேந்திராவைச் சந்தித்தனர். அவர்களுக்கு பிடித்த முறையில் வரவேற்பு கிடைக்கவில்லை. ஆனால் அவருக்கிருந்தது தெளிவான பதில்கள் மற்றும் உறுதியான நிபந்தனைகள். இந்த நிலத்தை நீங்கள் ஆய்வு செய்யலாம், ஆனால் தொந்தரவு செய்ய முடியாது, தோண்டல் கிடையாது, இடிக்க முடியாது. உங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் நான் தருவேன். ஆனால் இந்த மண்ணின் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும். மூன்று விஞ்ஞானிகளும் மௌனமான ஆச்சரியத்தில் நின்றார்கள். ஏன் என்றால் எந்த நிறுவனம் சார்ந்தவரும் இல்லாத, எந்த சர்வதேச பணியின் உறுப்பினராக இல்லாத இளைஞனுக்கு இந்த அளவுக்கு நம்பிக்கையும் நியாயமும் இருந்தது. அது ஒரு விஞ்ஞானப் பயணமாகத் தொடங்கியதாலும் ஆன்மாவின் தேடலாக மாறியது. வீரேந்திரா முகாமிட்டிருந்த அந்த நெடிய காட்டுப்பகுதியை அடைந்ததும் டாக்டர் எம்மா தனது புவிகாந்த ஸ்கேனரை இயக்கினார். திரையில் தோன்றிய வரைபடங்கள் பூமியின் அடியில் ஏதோ துடிக்கிறது என்று கத்தும் மௌன மொழி போலிருந்தது. டோலி ஜான்சனின் காந்தமானி இந்த நிலம் இயற்கையின் மெல்லிய நெஞ்சத்துடிப்பைக் கடந்து ஒரு பண்டைய சக்தியின் தடயங்களை காட்டியது. அது அறிவியலால் மட்டும் புரிந்து கொள்ள இயலாத ஒன்று. அவர்கள் அந்த தரவுகளை நாசாவுக்கு அனுப்பியதும் பதில் வந்தது. ஐந்தாயிரம் ஆண்டுகளாக இயங்கும் ஒரு பண்டைய மின்சக்தி மையம். ஆனால் அந்த மூவரும் புரிந்து கொள்ளாதது ஒன்று, இது வைக்கும் ஒவ்வொரு அடி யுகங்களின் ஆன்மீக தவங்கள் மீது. அவர்கள் வீரேந்திரரிடம் கேட்டார்கள், நாங்கள் உள்ளே போகக்கூடிய கட்டமைப்பு ஏதேனும் உள்ளதா? வீரேந்திரா சிரித்தார். உள்ளே ஒரு கதவு இருக்கிறது, ஆனால் அது கையால் திறக்கப்படாது, உள்ளத்தால் அழைக்கப்பட வேண்டும். விஞ்ஞானிகளுக்கு அது ஒரு புனைவுப் பேச்சைப் போல் தோன்றியது. ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல நிலம் அவர்களிடமே தன்னை திறக்கத் தொடங்கியது. ஒரு இரவு டாக்டர் ஷாஹு தியானத்தில் ஆழ்ந்தபோது ஒரு கனவில் ஒரு முதிய பெண் தோன்றினாள்.
இந்த நிலத்தை நீங்கள் தொடலாம், ஆனால் அதன் உள்ளார்ந்த உணர்வை நீங்கள் அறிய முடியாது என்றாள். காலையில் மூவரும் ஒரே நேரத்தில் அந்த கதவை திறக்கட்டும் என்றனர். வீரேந்திரா அசையவில்லை. உள்ளிருந்து அழைப்பு வரும் வரை நான் கதவை திறக்க மாட்டேன். அந்த வார்த்தைகள் நாசா தலைமையத்துக்கே சென்றன. பதில் கடுமையாக இருந்தது. அந்த இளைஞன் ஒப்புக்கொள்ளாவிட்டால் திட்டம் நிறைவேற்றப்படாது. அது ஒரு கால சக்கரத்தை தொட அனுமதிக்காதது போல. அந்த இடத்தில் ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருந்த பழைய துணி காலத்தின் ஓட்டத்தில் வாடாமல் நின்றது. ஒருவேளை அது ஷப்ரியின் கடைசி ஆடையாக இருக்கலாம். அருகில் ஒரு மண்தட்டில் வைக்கப்பட்டிருந்த பெர்ரிகள் தொடும்போது நேரமே நின்றது போலிருந்தது. அருகில் ஸ்ரீராமரின் ஒரு எளிமையான சிலை இருந்தது. அந்த சாந்த பக்தியில் உயிர் இருந்தது. வீரேந்திரா சுவரில் ஒரு சிறிய நிவாரண சிற்பத்தைக் கண்டார். அதில் மிக மெல்லிய எழுத்துக்களில் சமஸ்கிருதம், பிரேம ஏவ பரம் தத்வம், அன்புதான் இறுதி உண்மை. அவர் எதையும் தொடவில்லை. மௌனமாக கைகளை கூப்பி, ஓ அம்மா சபரி, உங்கள் அன்பு இனி அமைதியாக இருக்க முடியாது. இந்த அந்த வேளையில் மூன்று விஞ்ஞானிகளும் உள்ளே வந்தனர். டாக்டர் எம்மா தன் சுவாசம் வேகமடைந்ததை உணர்ந்தாள். உபகரணங்களை இயக்கினாள். ஆனால் திரையில் எதுவும் காட்டப்படவில்லை. வெப்பமோ மின்சமிக்ஞையோ இல்லை. ஆனால் காண முடியாத ஒரு அதிர்வு, இதயத்தால் மட்டுமே உணரக்கூடிய அதிர்ச்சி அங்கே இருந்தது. அந்த உணர்வை தாங்க முடியாமல் டாக்டர் ஷாஹூ மண்ணில் மண்டியிட்டார். அவர் அமர்ந்தார். அவரது நெற்றி தரையைத் தொட்டது. அறிவியல் எப்போதும் எல்லைகளை வென்றதாக எண்ணும் அந்த புலமை இப்போது ஒரு எல்லையற்ற சக்தியின் முன் பணிந்தது. இவ்வேளையில் இந்த இடம் இனி ஒரு ஆராய்ச்சி மையமாக இல்லை என்று அறிவிக்கப்பட்டது. அது ஒரு உயிருள்ள நினைவாக மாறியிருந்தது. வீரேந்திர ரத்தோர் அமைதியாக சைகை செய்தார். அனைவரும் வெளியே சென்றனர். அவர் மட்டும் குடிசையின் நடுவில் அமைதியாக அமர்ந்தார். கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த தியான நிலைக்குச் சென்றார். அந்த தியானத்தில் அவர் ஷப்ரியின் காத்திருப்பு, அவளது அன்பின் தூய்மை, அவளது கண்ணீர் மற்றும் பகவான் ஸ்ரீராமரின் கருணை ஆகிய அனைத்துடன் ஒன்றாகினார். காலத்தின் எல்லைகளைத் தாண்டி அந்தச் சத்தமற்ற ஆன்மீக வெளிச்சத்தில் பகவான் ஸ்ரீராமர் கூறும் சத்தம் எழுந்தது. உன் அன்பே மிகப்பெரிய உண்மை. வீரேந்திரர் தியானத்திலிருந்து விழித்தபோது அவரது கண்கள் ஈரமாக இருந்தன. ஆனால் முகம் அமைதியால் நின்று ஒளிர்ந்தது. குடிசையின் கதவை மெல்ல மூடி அதை பூட்டினார். அருகில் சில கற்களைக் கொண்டு ஒரு சிறிய கோவிலை எழுப்பினார். அந்தக் கோவிலில் பாறையில் ஒரு வரியை எழுதினார். இந்த இடம் இன்னும் உயிருடன் உள்ளது. ஆனால் அதைக் காண்பது அன்புடன் பார்ப்பவர்கள் மட்டுமே. நாசா குழு அமெரிக்கா திரும்பியதும் தங்கள் அறிவியல் அறிக்கையை வெளியிட்டது. உலகம் அதைக் கேட்டு ஆச்சரியத்தில் மூழ்கியது. அவர்கள் சொன்னது, நாங்கள் இந்த இடத்தில் அறிவியலால் வரையறுக்க முடியாத ஒரு ஆற்றலை அனுபவித்தோம்.
இது எந்த பௌத்தீக மூலத்திலிருந்தும் வந்ததல்ல. இது தூய அன்பின் ஆன்மீக சக்தியிலிருந்து வெளிப்பட்டது. இந்த அதிசயமான கண்டுபிடிப்புக்குப் பின்னர் ஐக்கிய நாடுகள் சபை அந்த குடிசையை உலக பாரம்பரிய மரபிடமாக அறிவித்தது. ஆனால் இந்திய அரசும் வீரேந்திர ரத்தோரும் ஒரே நிபந்தனையை வைத்தனர். இந்த இடம் ஒருபோதும் சுற்றுலாத் தலமாக மாறக்கூடாது. இதை ஆன்மா அழைக்கும் நபர்களால் மட்டுமே காண முடியும். அடுத்த ஆண்டு வீரேந்திரர் தன் கிராமமான தவால்பூருக்குத் திரும்பினார். அங்கே ஒரு நவீன குருகுலத்தை நிறுவினார். வேதங்கள், இந்தியாவின் வரலாறு, ஆன்மீக அறிவியல் இவை அனைத்தும் குழந்தைகளுக்குச் சொல்லப்படும் ஒரு பரிணாம கல்வி மையமாக அது மாறியது. அது ஆன்மீக இயக்கமாக வளர்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திக் பூர்ணிமா அன்று அவர் தனியாக அந்த குடிசைக்குச் செல்வார். ஒரு விளக்கை ஏற்றி ஷப்ரியை வணங்கி அமைதியாக திரும்புவார். ஒருமுறை ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், நீங்கள் எப்போதாவது ஸ்ரீராமரை அங்கே பார்த்திருக்கிறீர்களா? வீரேந்திரர் புன்னகையுடன் பதிலளித்தார், இல்லை, நான் அவரை பார்த்ததில்லை. ஆனால் நான் அவரை உணர்ந்திருக்கிறேன். சில சமயங்களில் உணர்வது பார்ப்பதை விட மேல். அறிவியல் தலை குனிந்து அன்பை இறுதி உண்மையாக ஏற்றுக்கொண்ட ஒரு பயணத்தின் இறுதிக்கட்டம் இதுதான். ஏனென்றால் ஆறாயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு தூய இதயத்துடன் தேடிய ஒரு எளிய விவசாயியின் மகன் யாராலும் தொட முடியாத அந்த மர்ம கதவை திறந்தார். இதுவே இந்த கதையின் சிறந்த பாடம். பெரிய கண்டுபிடிப்புகள் ஆய்வகங்களிலிருந்தோ வரைபடங்களிலிருந்தோ அல்ல. அவை அமைதியான தவத்திலும் அன்பின் தூய்மையிலும் பிறக்கின்றன. ஒரு இடம் புனிதமானதாக மாற வேண்டும் என்றால் அங்கு செல்லும் இதயம் தூய்மையாக இருக்க வேண்டும். தேடல் நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கும்போதுதான் எந்த ஆதாரமும் எந்த உண்மையும் வெளிப்படும். நம்பிக்கையும் அறிவியலும் எதிர்மறைத் துருவங்கள் அல்ல. அவை ஒரே உண்மையின் இரண்டு பாகங்கள். வெளிப்புற உலகை அறிவியல் தேடுகிறது, உண்மையான சத்தியத்தை நம்பிக்கை தேடுகிறது. வீரேந்திரரின் இந்த பயணம் இன்றைய சகாப்தத்திற்கு அதை மீண்டும் நினைவூட்டுகிறது. மனது சந்தேகங்களை விட்டுவிட்டு இதயம் தன்னை முழுமையாக தர தயாராக இருக்கும்போது எந்த காலமும் எந்த சக்தியும் தன்னை வெளிப்படுத்தத் தயங்குவதில்லை. அந்த தருணத்தில்தான் மிகப்பெரிய அதிசயம் வெளியில் அல்ல, உள்ளே நடப்பதைக் காணத் தொடங்குகிறோம். இந்த கதையை நீங்கள் இதுவரை கண்களை மூடிக்கொண்டு இதயத்தை திறந்து பார்த்திருந்தால் இது வெறும் ஒரு சம்பவம் அல்ல, ஓர் ஆன்மீக அனுபவமாக மாறியிருக்கும். ஷப்ரியின் நெஞ்சார்ந்த காத்திருப்பு, ஸ்ரீராமரின் அளவில்லா கருணை, வீரேந்திரரின் அன்பும் தவமும் இவை அனைத்தும் உங்களை ஒரே உண்மையின் நோக்கே இட்டுச் செல்கின்றன. அந்த உண்மை என்ன? அன்புதான் இறுதி அம்சம். இந்த பயணம் உங்கள் ஆன்மாவை தொட்டிருந்தால், உங்கள் சிந்தனையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தால் இந்தச் செய்தி மேலும் பரவ லைக் செய்யவும். நீங்கள் எப்போதாவது அத்தகைய ஆன்மீக சக்தியை உணர்ந்திருக்கிறீர்களா? அது எப்போது, எப்படி? கீழே உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். ஏனென்றால் உங்கள் நண்பர்களில் ஒருவரின் ஆன்மாவும் இந்த அழைப்பை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கலாம். இதை பகிரவும், ஏனென்றால் இது வெறும் ஆராய்ச்சியாளர்களல்ல, இந்தியாவின் ஆன்மீக அறிவியலை உயிர்ப்பிக்கும் ஒரு சாட்சிகளாகும். அதுவரை இந்த இடம் இன்னும் உயிருடன் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அது உயிரோடு இருக்கிறது, அதை உணர வேண்டும் என்று ஆசைப்படும் உங்கள் இதயத்தில். நன்றி.